தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நமக்கு கோல்டு லைட்டாக கோல்டு பிடிச்சிக்கிச்சு. அது காரணம் என்னென்னா, நம்ம கரலாக்கட்டைக்கு வார்னிஷ் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். வார்னிஷ் அடிச்சுக்கிட்டதுனால அந்த வார்னிஷ் பூரா வார்னிஷ் வந்து அடிச்சுட்டு சுரண்டிட்டு மறுபடியும் நம்ம கோட்டிங் கொடுத்தோம். ஸோ 3 கோட்டிங் 4 கோட்டிங் கொடுத்துருக்கோம். அதனால் அது ஏறி நல்லா ஜலதோஷம் பிடிச்சிருச்சு. இப்போ வயலுக்கு எருக்கலை கரைசல் வந்து பாய்ச்சறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கேன். ஒரு மாதிரி போகும்போது நல்லா கொஞ்சம் குளிர்ச்சு. சரி வந்து வரும்போது பக்கத்தில் இங்கே தீ தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிற்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதனால் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் நின்றுட்டு நல்லா அனல் காஞ்சிட்டு அதான் போகும்போது ஒரு அண்ணன் கேட்டுவா, என்னடா இங்கே நின்று அனல் காஞ்சிக்கிட்டு இருக்கியான்னு. ஆமாம், சரியான குளிருங்க இங்கே. என்னன்னு தெரியல, நல்லா பனி விழுக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மணி வந்து 5 மணி ஆயிடுச்சு. பனி விழுக ஆரம்பிச்சதுனால குளிருது. கொஞ்சம் நல்லா நின்றுட்டு இப்போ தான் நல்லா இருக்குது. கொஞ்சம் எரியவும் செய்ய ஆரம்பிக்குது. ரைட், நம்ம அப்படியே போயிட்டு எருக்கலை கரைசல் வந்து நம்ம உள்ளே விட ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? வயலுக்கு பாய்ச்சுவோம். நம்ம வந்தாச்சு. எருக்கலை கரைசல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது நம்ம இடையில வந்துட்டு மழை பெஞ்சனால வந்து இதை போட்டு மூடி வச்சுருந்தோம். இதை தூக்கி அங்கிட்டு ஓரமாக போட்டு ஐயோ, என்ன இந்த நாற்றம் அடிக்குது? ஏன் அப்போ லைட்டாக வீசும், கையை விட்டுருங்கண்ணா. இதில் எங்கிட்டு கையை விட்டு எடுக்கிறது, செத்துருவேன். இப்படி தான் இருக்கும் போல். இந்த ஒத்த இலைக்கே எப்படி இருக்குன்னா, இதில் 10 இலை வேறு போட வேண்டியிருக்கு. அதெல்லாம் போட்டால் என்ன நிலமையில இருக்கும், அது என்ன வாடை அடிக்குமோ, அப்புறம் எப்படி பூச்சி வரும். ரைட், நம்ம இதை எடுத்து உள்ளே விட ஆரம்பிப்போம். அப்படியே செட் பண்ணியாச்சு. உள்ளே இருக்க இலையை பூரா அள்ளி போட்டுட்டு இதுலேருந்து பைப்பை போட்டு எடுத்து விட்டாச்சு. இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக கொஞ்சம் விட்டுக்குருவோம். இந்த அளவு வேணாம், இன்னும் கொஞ்சம் குறைச்சோம். இந்த அளவு போதும். அது தண்ணியில் கலந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம போயிட்டு போன தடவை நம்ம பார்த்த வேலை இங்கே வயலுக்கு சில வேலைகள்லாம் நுணுக்கம் பார்க்க வேண்டியது இருக்குங்க. அதாடு இதில் கலந்து ஓடிடும். இங்கே நண்டு பொந்தை போட்டு இங்கிட்டு தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கீழே தண்ணி பூரா இன்னைக்கு வச்சு அமுக்கிட்டு போனேன். இப்போ மறுபடியும் நம்ம எல்லாத்தையும் மறுபடியும் வெட்டி வெட்டி இந்த ஓரத்தில் இருக்கிற புல்லை பூரா வெட்டி நம்ம வச்சு காலைல மிதிச்சு மிதிச்சு விடுவோம். இங்கே நண்டு பொந்து இருக்குது. இந்த இருக்குது பற்றில நண்டு பொந்து இப்படி தான் பொந்து இருந்துக்குது. நான் வயலில் மட்டமாக தண்ணி ஏற்ற இந்த பொந்து வழியாக இந்த பொந்து வழியாக வயலில் இங்கே இந்த பொந்து வழியாக ஓடி அப்படியே அங்கிட்டு பொந்தை வச்சுருக்கணும் அந்த பக்கம். அது மாதிரி தண்ணி வெளியே ஓடிக்கிட்டு இருக்குது. நான் ஏற்ற ஏற்ற அது வெளியே ஓடுறதுக்கு நைட்டு பூரா அடைச்சிட்டு போயிடுவோம். அங்கே கொஞ்சம் இருந்துச்சு, அங்கே நான் அடைச்சிட்டேன். அந்த இடத்துல இருக்கிறத அடைச்சாச்சு. இப்போ இங்கே இருக்க கொஞ்சம் அடைச்சிட்டு போயிடும். சரிங்களா?
நாம் இப்போ எருக்கலை கரைசலை வயலுக்கு விட்டுட்டு இப்போ ட்ரம்மெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா அடுத்ததாக நம்ம வந்து வேற ஒரு கரைசல் ரெடி பண்ணணும். பூச்சிக்காக ரெடி பண்ண போகிறோம். அதனால் அதுக்கு வீட்டுக்கு கொண்டு போனால் தான் சரியாக இருக்கும். அதனால் நம்ம இப்போ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. மேலும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் GM Alexander. நன்றி, வணக்கம்.